ஆண்டவருடைய இனிய நாமத்தில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் இன்று தியானிக்க எடுத்திருக்கும் தலைப்பு இருளின் நடுவில் வெளிச்சம். தியான வசனம் திருப்பாடல் அதிகாரம் முப்பத்தி ஆறு வசனம் ஒன்பது. ஏனெனில் வாழ்வு தரும் ஊற்று உம்மிடமே உள்ளது, உமது ஒளியால் யாமும் ஒளி பெறுகின்றோம். இந்த திருப்பாடலின் மூலமாக கடவுள் நமக்கு உணர்த்துவதை சிந்திப்போமா? கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவரும் மீட்பருமான இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாய் இருப்பதாக. ஜீவ ஊற்று உம்மிடத்தில் இருக்கின்றது, உம்முடைய வெளிச்சத்திலே வெளிச்சம் காண்கின்றோம் என்ற வசனத்தை இன்று நாம் தியானிக்க இருக்கின்றோம். இவ்வுலகத்தில் இருளான காரியங்கள் நம்மை சூழ்ந்துள்ளது. எங்கு பார்த்தாலும் இருள். ஆனால் இயேசுவோ மறுபடியும் இயேசு மக்களை நோக்கி, நான் உலகத்திற்கு ஒளியாயிருக்கின்றேன், என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான் என்று கூறுகின்றார். மக்கள் வெளிச்சத்திலே நடந்தாலும் தங்கள் வாழ்வில் உள்ள இருளான பிரச்சனைகளை மூடி மறைக்கின்றார்கள். பிரச்சனையின் மூல காரணத்தை அறியாமல் வெளி பூச்சுக்களை நம்பி பொய்யான நிவாரணங்களை தேடி அலைகின்றார்கள். இது ஒருவேளை தற்காலிகமான தீர்வை தரலாம், ஆனால் நிரந்தரமானதல்ல. உங்கள் பிரச்சனைக்கு நிரந்தரமான தீர்வை கொடுக்க வல்லவர் இயேசு மட்டுமே. ஒவ்வொரு மனிதனும் இவ்வுலகின் ஒளியாகிய இயேசுவின் வெளிச்சத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஜீவ ஊற்று உம்மிடத்தில் இருக்கின்றது, உம்மிட உம்முடைய வெளிச்சத்திலே வெளிச்சம் காண்கின்றோம் என்று தாவீது கூறுகின்றார். ஆம் பிரியமானவர்களே, பிசாசின் ஆவிதான் இருளை கொண்டு வருகின்றது. துன்மார்க்க மக்களையும் அநியாயங்களையும் நோய்களையும் இழப்புகளையும் நீதியற்ற காரியங்களை தான் இருள் கொண்டு வருகின்றது. ஆனால் இயேசு கூறுகின்றார், நான் இந்த உலகத்திற்கு ஒளியாயிருக்கின்றேன், நான் உனக்குள் வருகின்றேன், நான் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுவதுமில்லை. உன் கண்கள் என்னை நோக்குவதாக, அப்பொழுது அப்பொழுது ஜீவ ஒளி உனக்குள் பாய்ந்து செல்லும். என் நீதியை உனக்குள் ஊற்றுவேன், நான் உன் வாழ்வில் நியாயாதிபதியாய் இருப்பேன். உன் வெளிச்சம் பிரகாசிக்கும். இவ்வுலக இருளின் நடுவே உங்கள் வெளிச்சம் பிரகாசிக்கும். ஆம், இறைவன் இதை உங்களுக்காக செய்வார். இரண்டாவதாக, ஜீவ ஊற்று ஆண்டவரிடத்தில் இருக்கின்றது என்று திருப்பாடல் ஆசிரியர் சொல்லுவதை நாம் காண்கின்றோம். இயேசு கூறுகின்றார், நான் கொடுக்கும் தண்ணீரை குடிக்கிறவனுக்கோ ஒரு காலும் தாகம் உண்டாகாது. நான் அவனுக்கு கொடுக்கும் தண்ணீர் அவனுக்குள்ளே நித்திய ஜீவகாலமாய் ஊறுகிற நீர் ஊற்றாய் இருக்கும் என்றார்.
இயேசுவால் ஒருபோதும் தாகம் எடுக்காத ஜீவ தண்ணீரை உங்களுக்கு கொடுக்க முடியும். அந்த நீர் என்ன? இயேசு கூறுகின்றார், ஒருவர் தாகமாய் இருந்தால் என்னிடத்தில் வந்து பானம் பண்ண கடவன். வேத வாக்கியம் சொல்லுகின்றபடி என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் எவனோ அவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும் என்றார். தம்மை விசுவாசிக்கிறவர்கள் அடையப் போகின்ற ஆவியை குறித்து இப்படி சொன்னார். இயேசு இன்னும் மகிமைப்படாதிருந்தபடியினால் பரிசுத்த ஆவி இன்னும் அருளப்படவில்லை. பரிசுத்த ஆவியான இறைவனுடைய ஆவியானவர் உங்களுக்குள் வருவதன் மூலம் ஜீவ ஊற்று உங்களில் பாயும். உலகத்தில் இருள் உங்களை தாக்கும் போது பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள் இருந்து உலகத்தின் வெளிச்சம் உங்களிடத்தில் இருக்கின்றது என்று கூறுவார். நமக்காக ஜீவனை கொடுத்தவர் இயேசு. அவரே வெளிச்சமாய் இருக்கின்றார். அந்த வெளிச்சத்தின் மூலமே நாம் நம்முடைய வாழ்வில் வெளிச்சத்தை காண முடியும். இயேசு இல்லாமல் நாம் நித்திய மகிழ்ச்சியையும் அமைதியையும் பெற்றுக்கொள்ள முடியாது. சிந்திப்போம், வாழ்வாக்குவோம். நாம் ஜெபிக்கலாமா? அன்பின் ஆண்டவரே, ஆவியானவர் தந்த இந்த வாக்குத்தத்தத்திற்கு நன்றி. உமது ஒளி என்னை நிரப்பட்டும். உமது ஜீவன் எனக்குள் பாய்ந்து செல்லட்டும். உமது ஜீவ நீரூற்றின் நதிகள் எனக்குள் பாய்ந்து என் மூலமாக மக்களை குணமாக்கும். என் குறைகளுடனே நான் உமக்கு முன்பாக வந்துள்ளேன். நீர் என் வாழ்வை ஒளிரச் செய்ய முடியுமென்று தெரியாமல் ஒவ்வொரு திசையிலும் பதிலை தேடி சுற்றி அலைந்தேன். ஆனால் எல்லாம் வீண் என்பதை இப்போது அறிந்து கொண்டேன். நீரே இவ்வுலகத்தின் ஒளியாய் இருக்கின்றீர். வெளிச்சமாகிய உம்மை என் வாழ்க்கைக்குள் அழைக்கின்றேன். கடவுளே, உம்முடைய வெளிச்சம் வீசுகின்ற வாழ்க்கை எனக்கு வேண்டும். இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தினால் இருள் அகன்று ஓடட்டும். உமது ராஜ்யம் இந்த பூமியில் ஸ்தாபிக்கப்பட என் வாழ்க்கை உதவியாய் இருக்கட்டும். உமது நாமம் மாத்திரமே மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். இந்த நாள் வெளிச்சத்தின் நாளாய் அமைவதாக. Praise the Lord.